அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். அட்சய திருதியை நான் சொல்லும் இந்த துணியை மட்டும் நீங்கள் வாங்கிவிட்டால் நீங்கள்தான் அதிர்ஷ்டசாலி, நீங்கள்தான் கோடீஸ்வரர், நீங்கள்தான் எல்லா மகிழ்ச்சியும் பெற்று வாழக்கூடிய புண்ணியவான். ஒரு சூட்சுமம் சொல்றேன், நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஒரு தகவல், உங்க தலையெழுத்து மாற ஐந்து அற்புதமான வேலின் ரகசிய மந்திரங்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? உங்கள் எல்லா கஷ்டங்களை தீர்க்கும் இருபத்தி ஓரு வேல் பூஜைகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? வாருங்கள், வேல் சங்கல்ப வகுப்பு. நாளை முதல் இந்த வகுப்பு வாட்ஸ்அப்ல ஒரு குரூப் அமைத்து சொல்லித்தர போறேன். பதினோரு நாள் இந்த வகுப்பு நடைபெறும். ஆடியோ மெசேஜ் மூலமா தான் இந்த வகுப்பு நடக்குது. அதனால நீங்க வீட்டில் இருந்தபடியே எளிமையா கற்றுக்கொள்ளலாம். நாளை மாலை ஆறு மணி வரை இந்த வகுப்புக்கு பதிவு நடக்கும். இந்த வகுப்புல சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு இதனுடைய கட்டண விவரத்தை தர நாளை மாலை ஆறு மணி வரை இந்த வகுப்புக்கு பதிவுகள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அட்சய திருதி அன்று நீங்க என்ன வாங்கணும் அப்படின்னு ஏற்கனவே நான் தனி பதிவு கொடுத்திருக்கேன். இந்த பதிவை பொறுத்தளவுக்கு சுவாமி எளிமையை ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. இன்னொரு சில பேர் என்ன கேட்கறாங்கன்னா, சாமி அட்சய திருதியை எந்த நேரத்துல நான் என்ன வாங்கினா கோடீஸ்வரன் ஆவேன், இப்படி ஒரு கேள்வி சில பேர் கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே பயனுள்ள வகையில இப்ப நான் சொல்றதை செய்யுங்க. அட்சய திருதியை முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மதியம் பனிரெண்டு மணிக்குள், நல்லா புரிஞ்சுக்கோங்க, மதியம் பனிரெண்டு மணிக்குள் பச்சை நிற துணி நீங்கள் வாங்கி உங்க வீட்டுக்கு கொண்டு வாங்க. மதியம் பன்னெண்டுக்குள்ள வாங்கணும். சாமி நான் மாலை வாங்கலாமான்னா வாங்குங்க. ஆனா மதியம் பன்னெண்டு மணிக்குள்ள வாங்குனீங்கன்னா கூடுதல் சிறப்பு. பச்சை நிற துணி உங்க வீட்டுக்கு தேவையான ஏதாவது ஒரு துணியை துணிக்கடைக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணுங்க, வாங்குங்க. வாங்கிட்டு அதை எடுத்துட்டு வந்து சுவாமி அறையில வச்சு சுவாமிக்கு முன்னால வச்சு வணங்கிட்டு அதன் பிறகு அதை பயன்படுத்துங்க. இவ்வளவுதான். பச்சை நிற துணி இந்த அட்சய திருதி அன்னைக்கு வாங்கக்கூடிய உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்தா நல்லதே நடக்கும். அட்சய திருதி அன்னைக்கு அன்னதானம் பண்ணுங்க. அன்னதானம் பண்ணீங்கன்னா பல மடங்கு அது உங்களுக்கு திரும்பி வரும். நமது அன்னசேவா குழு அட்சய திருதி அன்னைக்கு ஐயாயிரத்தி ஒரு பேருக்கு உணவு தானம் செய்ய போறோம். உங்களால முடிஞ்ச குறைந்தது ஒரு நூத்தி ஒரு ரூபாய், அதிகபட்சம் உங்களால் எவ்வளவு முடியுமோ நாளை நடைபெறும் அன்னதானத்துக்கு பங்களிப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். டிஸ்பிளே எங்களது கூகுள் பே போன்பே நம்பர் இருக்கு. வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது வங்கி கணக்கெண் தந்திருக்கேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.